வணக்கம் உறவுகளே, என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்துறீங்கன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க.
இந்த பாஸ்தா தான் இன்றைக்கி பண்ண போகிறேன், மேகி பாஸ்தா. வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே வரும் உறவுகளே. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓப்பன் பண்ணால் உள்ள பாஸ்தா இருக்குது, அதுக்கேற்ற மசாலா இருக்குது. இப்போ இதை வந்து அடுப்பில் வந்து கடாய் வச்சுட்டோம். கடாய் வச்சாச்சு, பாஸ்தாவையும் போட்டாச்சு. அடுத்தது வந்து இந்த மசாலா வந்து பிச்சு போட்டுக்கலாம்.
ஓகே, இது ஊற்றிட்டோம். இப்போ இது வந்து மிக்ஸ் பண்ணணும். லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க, மசாலா எல்லாத்துலேயும் வர மாதிரி. அடுத்து தண்ணி ஊற்றுவாங்க.
தேவையான அளவு தண்ணி ஊற்றுறேன். சம்மந்தமே இல்லாமல் ஒரு வாய்ஸ் வந்திருக்கு, என் பொண்ணோட வாய்ஸு. தண்ணி எடுக்க போகிற கேப்பில் அவன் மேடம் பேசிட்டாங்க. ஓகே, இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். இந்த பாஸ்தாலாம் நல்லா அவியட்டும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். கொஞ்சம் பொறுமையாக நின்று கிண்டுங்க, உடனே இது பண்ணால் வராது. அப்பப்போ கிண்டி விட்டுட்டே இருங்க. பாருங்கள், நான் முதல்ல எவ்வளோ தண்ணி விட்டோம், ஒரு 2 கப் அளவு சின்ன கிளாஸில், நம்ம டீ குடிக்கிற கிளாஸில் 2 கிளாஸ் அளவு தான் தண்ணி விட்டோம். பாருங்கள், அதில் இருக்கும்போது நல்லா கொதிஞ்சு வரும்போது அந்த திக்னஸ் வருது. நம்ம வீட்டில் வந்து ஒயிட் பாஸ்தா பண்ணோமில்ல, அந்த மாதிரி அந்த கன்சிஸ்டன்சியில் வந்து வருது. உண்மையாகவே பார்க்குறதுக்கு வாசனையே நல்லா சூப்பராக நல்லா இருக்குது, அரோமா நல்லா இருக்குது. இன்னும் கொஞ்சம் இது அப்படியே நல்லா வரட்டி வரட்டும், வெயிட் பண்ணுவோம். பார்த்திங்களா, பாஸ்தா வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த மாதிரி டைமில் வந்து உங்களுக்கு சீஸ், இந்த சீஸ் போதும். ஆனால் பசங்க சீஸ் ரொம்ப விரும்புகிறபடியாக அந்த நம்ம ப்ரெட்டுக்கு போடக்குள்ள ஸ்லைஸ் சீஸ், ஒரு சீஸ் வந்து இதில் வந்து நம்ம போட்டு விட்றோம். அதுலேயே சீஸ் இருக்குது, இருந்தாலும் நீங்கள் உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் போட்டுக்கோங்க. கூடுதலாக மொசரல்லா சீஸ் இருந்தால் என்ன நல்லது. சரி, இதுதான் இருக்குது, சீஸ் போட சொன்னதுனால சரி நான் போடுறேன். பார்த்தீங்களா, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு உறவுகளே. ஓகே உறவுகளே, உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே வரும் உறவுகளே.
மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். தொடர்ந்து இதே மாதிரி உங்களுடைய அன்பு சப்போர்ட்டும் எனக்கு கொடுங்க.